Welcome to moshi's kiladi kitchen. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி இறாலை வச்சு டேஸ்டியான இறால் தவா ஃப்ரை தாங்க பண்ண போகிறோம். ஒரு தடவை இறால் எடுத்து இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா இனிமேல் அடிக்கடி இறால் எடுக்கும் போது இந்த மாதிரி தாங்க ட்ரை பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த தவா ஃப்ரையை பண்ணுறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஃப்ரை பண்ணுறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு இரும்பு தோசைக்கல் வச்சுருங்க. கல் நல்லா சூடானதும் அதில் 3/4 கிலோ அளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்க இறாலை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வதக்கும் போதே இறாலில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வெளியில் வந்துருங்க. இப்போ அடுப்பை சிம்மிலேயே வச்சு இந்த தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் இதை நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வத்துனதுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு இது கூடவே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குன்னா கொஞ்சமாக கையில் தண்ணி எடுத்து தெளித்து விட்டு அதுக்கப்புறம் இதை நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போயிட்டு குக் ஆயிருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே தோசைக்கல்லையே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கங்க. கூடவே 2 கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலையை சேர்த்து இந்த வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கங்க. பொன்னிறமாக வதக்க வேண்டாங்க, கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கினாலே போதும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கணும். இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. கடைசியாக இதில் 1 டீஸ்பூன் போல் மிளகு தூளையும் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை பொறுமையாக குக் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் பீச்சில் இந்த மாதிரி இறால் தவா ஃப்ரை சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மசாலா நல்லா குக் ஆகி எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இறாலையும் இதில் சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாதுங்க, லைட்டாக தெளித்து தெளித்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் தெளித்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ கடைசியாக இதில் நம்ம சீக்ரெட்டான ஒரு மசாலா தாங்க சேர்க்க போகிறோம். 2 டீஸ்பூன் அளவுக்கு ஸ்பைசி மசாலாங்க. ஆல்ரெடி இந்த மசாலா ரெசிபி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை நான் ஐக்கானில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா 2 டீஸ்பூன் சேர்த்துட்டு கடைசியாக 4 கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
பீச் ஓரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாசனையும் கம கமன்னு வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லியில தூவிட்டு சுட சுட சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.